வணக்கம். தமிழ்நாட்டிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் அதிகமாக வழங்கிய கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த வாய்ப்பை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ உதயசூரியன் பேச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பொய்க்குணம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் நடைபெற்றது. ஒன்றிய குழு பெருந்தலைவர் திலகவதி நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் அருகிலுள்ள நெடுமானூர், சேஷ சமுத்திரம், சோழம்பட்டு, செல்லம்பட்டு, ஜவுளிகுப்பம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்களிடம் வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்டு பொதுமக்களிடையே உரையாற்றிய அவர், மக்களை தேடி ஏறத்தாழ 15 துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக இங்கே வந்துள்ளார்கள். அவர்களிடம் நீங்கள் கொடுக்கும் தகுதியான மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது போன்ற உன்னதமான இந்தியாவிற்கே முன்னோடியான திட்டத்தை நம் தமிழக முதல்வர் நமக்கு தந்துள்ளார்கள். மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், மேலும் தமிழ்நாட்டிலேயே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் அதிகப்படியாக மாற்றுத்திறனாளிகள் உபகரணங்கள் வழங்கப்பட்டது என்பதை பெருமை மிகுந்த நன்றியை முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் இத்தகைய ஏற்பாட்டை சிறப்பாக செய்த ஒன்றிய குழு பெருந்தலைவர் திலகவதி நாகராஜன் அவர்களுக்கு தனது பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். பின்பு பள்ளி வளாகத்தில் கட்டப்பட்டிருந்த அங்கன்வாடி பள்ளி சமையல் கூடம் மற்றும் அங்கன்வாடி பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து உள்ளே பார்வையிட்ட அவர் அங்கிருந்த குழந்தைகளிடம் கனிவோடு அன்பு பாராட்டி அவர்களுக்கு பால், பிஸ்கட் போன்றவற்றை வழங்கி மகிழ்ந்தார். சிறப்பாக நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்வில் அனைத்து துறை அதிகாரிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.